Welcome to Sebosa Software Services. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் ஜாப்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த டிசைனிங் ஜாப்ஸ்னால் என்ன? இப்போ நிறைய பேர் வந்து ஃபோட்டோஷாப், கோரல்ட்ரா இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. நிறைய பேருக்கு ரொம்ப க்ரியேட்டிவிட்டி மைண்ட் இருக்கும். அதாவது டிசைனிங் ஜாப்ஸ் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக நிறைய கம்பெனிஸ்க்கு வந்து நம்ம லோகோ டிசைன் பண்ணி கொடுக்கலாம், ரெகுலராக ப்ரௌச்சர்ஸ் டிசைன் பண்ணலாம், application forms, enquiry forms, business cards, so இந்த மாதிரி நிறைய டெம்ப்ளேட்ஸ்லாம் டிசைன் பண்ணி ஆன்லைன் மூலமாக நம்ம தாராளமாக சேல் பண்ணலாம். இது மாதிரியான வேலைகளை யாரெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா upwork.com, freelancer.com, ifreelancer.com, guru.com, fiverr.com, 99designs.com இந்த மாதிரியான வெப்சைட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு வெப்சைட்டும் ஒரு சில டேர்ம்ஸில் கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான வெப்சைட்ஸில் நம்ம ஒரு ஃப்ரீ மெம்பராக ரெஜிஸ்டர் ஆனாவே போதும், நிறைய ஆர்டர்ஸ் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதுலேருந்து ஈஸியாக நிறைய ஏர்ன் பண்ண முடியும். இதுக்கு நமக்கு என்னென்ன தகுதிகள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு டிசைனிங் ஸ்கில் இருக்கணும், அதுக்கான க்ரியேட்டிவிட்டியும் நமக்கு இருக்கணும். ஸோ ஒரு கம்பெனியோ ஒரு கிளைண்ட்டோ வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான ஜாப் டிஸ்கிரிப்ஷன் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதை பேஸ் பண்ணி டெவலப் பண்ணக்கூடிய திறமை நமக்கு இருக்கணும். ப்ளஸ் அதே போல் நம்ம டிசைன் பண்ண யூஸ் பண்ண தேவையான டிவைஸ், அதாவது கம்ப்யூட்டர் இருக்கணும். ப்ளஸ் அந்த கிளைண்ட்டை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு INTERNET கனெக்ஷன் நம்மகிட்ட இருக்கணும். இதெல்லாம் இருந்தாவே போதும். இந்த மாதிரியான வெப்சைட்ஸில் ஒரு ஃப்ரீ மெம்பராக எந்த வித முதலீடும் இல்லாமல் ஒரு ஃப்ரீ மெம்பராக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இதுலேருந்து வரக்கூடிய வேலைகள் எடுத்து நம்ம பண்ணிவிட்டு இதுலேருந்து வரக்கூடிய அமௌண்ட்டை டைரெக்டாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்க முடியும். ஸோ இது எல்லாமே ஃப்ரீ ஜாப்ஸ் தான். இதில் இந்த இனி வரப்போகிற வீடியோவில் இந்த ஒரு ஒரு வெப்சைட்லையும் எப்படி நம்ம மெம்பராக ஜாயின் பண்ணுறது, எப்படி அதில் வந்து ப்ராஜெக்டை எடுக்கணும், அந்த எடுத்த ப்ராஜெக்ட் முடிச்சதுக்கப்புறம் எப்படி நம்ம பணம் நம்ம வந்து அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறதுங்க எல்லாமே பார்க்கலாம். ரெகுலராக ஆன்லைன் ஜாப்ஸ்க்கான டிப்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.